டெலிட். என்ன ரவி இது? உங்க அக்கா வீட்டுக்கு வந்தமா போனமான்னு இருக்க மாட்டாங்களா? இப்படித்தான் எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிட்டே இருப்பாங்களா? கணவன் ரவியிடம் கேட்டாள் வாணி. அப்படி என்ன சொன்னாங்க வாணி? என்னத்த சொல்லல, இந்த டம்ளர் ஏன் இங்க இருக்கு, ஃப்ரிட்ஜை ஏன் இந்த இடத்துல வச்சிருக்க, அடுப்பை நல்லா சுத்தம் பண்ணலைன்னு வந்ததுல இருந்து ஒரே குறையா சொல்றாங்க. உன்னை குறை சொல்றாங்கன்னு நீ ஏன் நினைக்கிற? நல்லதுக்கு தானே சொல்லியிருப்பாங்க. எது நல்லது? குறை சொல்றது நல்லதா? என்ன பேசுற ரவி நீ? சரி சரி விடுவாணி, எதையும் போட்டு மனசை குழப்பிக்காத என்று சொல்லிவிட்டு வாசலுக்கு வந்தான் ரவி. அங்கே அவனது அக்கா வசுமதி நின்று கொண்டு இருந்தாள். என்னடா, உன்னோட ஒய்ஃப் என்னை பத்தி ஏதாச்சும் குறை சொல்லி இருப்பாளே? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. உன்னோட முகத்தை பார்த்தாலே தெரியுது. சும்மா சொல்லு, என்ன சொன்னா? ஒன்றும் இல்லைக்கா, நீ வந்து ஃப்ரிட்ஜு ஏன் இந்த இடத்துல இருக்கு, டம்ளர் ஏன் இங்கே இருக்குன்னு ஏதோ குறை சொன்னியாம். சரி விடு, அதையெல்லாம் ஏன் பெருசு பண்ணிட்டு இருக்க, வா நான் போய் பஸ் ஸ்டாப்ல விடுறேன். இதுக்கு தான் ரவி நான் உங்க வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு சொல்றேன். ஆனா நீ தான் வா வான்னு சொல்லிட்டே இருக்க. உன் ஒய்ஃபுக்கு வீட்டுக்கு யார் வந்தாலும் பிடிக்காது. எதையாவது சாக்கு சொல்லி அவங்கள விரட்டி விடுறதுலயே குறியா இருப்பா. எப்படித்தான் அவளோட நீ குடும்பம் நடத்துறியோ, அது அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அதை விடுக்கா, வா நான் உன்னை கொண்டு போய் பஸ் ஸ்டாப்ல விடுறேன். ஒன்றும் வேண்டாம், அதுக்கும் உன்னோட ஒய்ஃபு ஏதாச்சும் சொல்லுவா. எனக்கு காலுங்கையும் நல்லா தான் இருக்கு, நானே போய்க்கிறேன் என்று சொன்னவள் ரகுவின் மகனின் கையில் 100 ரூபாயை திணித்துவிட்டு நடக்க ஆரம்பித்தாள். ரவிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவன் முழித்து கொண்டிருக்கும் போதே, பாத்தியா ரவி, உங்க அக்கா எப்படி பேசிட்டு போறாங்கன்னு? எனக்கு வீட்டுக்கு யார் வந்தாலும் பிடிக்காதான். இப்படி வர்றப்பெல்லாம் வம்பிழுத்தா யாருக்கு தான் பிடிக்கும்? அந்த சம்பவத்துக்கு பிறகு பல மாதங்கள் வசுமதி ரவி வீட்டுக்கு வரவில்லை. ரவிக்கு என்னவோ போல இருந்தது. ஏன் உப்பு பெறாத விஷயத்துக்கெல்லாம் இந்த பெண்கள் இப்படி சண்டை போடுகிறார்கள்? இப்படியே விட்டுவிட்டால் ரிலேஷன்ஷிப் கெட்டுவிடுமே. பொறுக்க மாட்டாமல் ஒரு நாள் அவன் தன் அக்காவுக்கு ஃபோன் போட்டான். அவன் குரலை கேட்டதுமே ஓவென்று அழ ஆரம்பித்தாள் அக்கா. இப்பதான் உனக்கு அக்கா ஞாபகம் வந்துச்சா? இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்த? தினம் தினம் உன்னோட ஃபோனுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னால் தாங்கவே முடியலடா.
மறுபடியும் அவளால் அவனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சரி சரி அழாத, நீ ஏன் இதை போய் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிற? நீ பாட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வர வேண்டியதுதானே, உனக்கு இல்லாத உரிமையா? அவன் பேச பேச அக்காவின் அழுகை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்தது. எனக்கு மட்டும் உங்கள் வீட்டுக்கு வந்து உன்னோட மகனை தூக்கி வச்சு கொஞ்சணும்னு ஆசை இல்லையா? ஆனால் என்ன பண்ண, உனக்கு வந்தால் சரியில்லை, அதனால தான் என் தலையெழுத்து இதுன்னு அமைதியாக இருந்துட்டேன். அக்காவின் குரல் இப்போது தெளிவாக இருந்தது. அவனுக்கு கொஞ்சம் நிம்மதியை தந்தது. சரிக்கா, நீ எதுவும் மனசில் வச்சுக்காத, நான் இனிமேல் உனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுறேன், உடம்ப பார்த்துக்கோ. ஃபோனை கட் பண்ணியதும் மறக்காமல் அவள் நம்பரை டெலிட் பண்ணினான். இப்படித்தான் சில ஆண்களின் வாழ்க்கை இருக்கிறது. உடன் பிறந்த சகோதரியுடன் பேசும்போது கூட ஏதோ தவறு செய்வது போல் வீட்டுக்கு தெரியாமல் பேச வேண்டியிருக்கிறது. மனைவி சொல்வதை சகோதரியிடமும் சகோதரி சொல்வதை மனைவியிடமும் சொல்லாமல் இருப்பதுதான் இதற்கு ஒரே தீர்வு. இதை புரிந்து கொண்ட ஆண்கள் பிழைத்தார்கள்.